நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய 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 நம.
முருகா, அடிமையை காப்பாத்துங்க தாயே.
முருகா, அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
முருகா, முருகா, சத்குருநாதா, சாந்த ஸ்வரூபா, எனது தந்தையே, எங்களது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரமே, தேவாதி தேவனே, முருகா, அரங்க முருகா, நாங்களெல்லாம் பாவிதான் தாயே, நீரோ புண்ணியவான், புண்ணியவான்களுக்கெல்லாம் புண்ணியவான், நீரே கடவுள், கடவுளுக்கெல்லாம் கடவுள், எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே,
முருகா, முருகா, சத்குருநாதா, சாந்த ஸ்வரூபா, எனது தந்தையே, எங்களது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவனே, முருகா, அரங்க முருகா, நாங்களெல்லாம் பாவிதான் தாயே, நீரோ புண்ணியவான், புண்ணியவான்களுக்கெல்லாம் புண்ணியவான், நீரே கடவுள், கடவுளுக்கெல்லாம் கடவுள், எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே,
அடிமையை ஏற்று அருள் செய்யுங்கள் தாயே,
அடிமை ஏற்று அருள் செய்யுங்கள் தாயே,
உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசி தாருங்கள் தாயே,
திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசி தாருங்கள் தாயே.
நீங்கள் பெற்ற பேரின்பத்தை நாங்களும் பெற அருள் செய் தாயே,
நீங்கள் பெற்ற பேரின்பத்தை நாங்களும் பெற அருள் செய்யுங்கள் தாயே.
அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய்யுங்கள் தாயே,
இந்த அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய்யுங்கள் தாயே.
முருகா, துறையூர் ஓங்கார குடிலாசான்,
முருகா, துறையூர் ஓங்கார குடிலாசான், எண்ணியவாறு உலக பெருமாற்றம் நிகழ
எண்ணியவாறு உலக பெருமாற்றம் நிகழ, அருள் செய்யுங்கள் தாயே முருகா,
அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
மனிதர்கள் ஆட்சி, முடிவுற்று, முருகப்பெருமான் ஆட்சி, ஆசான் தலைமையில், விரைவாக நடப்பதற்கு, அருள் செய்யுங்கள் தாயே முருகா,
மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று முருகப்பெருமான் ஆட்சி ஆசான் தலைமையில் விரைவாக நடப்பதற்கு அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
ஐயனே, நீங்கள் நடத்துகின்ற உலக பெருமாற்றத்தில், நாங்களும் பங்கு கொண்டு, உங்கள் திருவடிக்கு கீழிருந்து, தொண்டு செய்ய, வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா,
ஐயனே, நீங்கள் நடத்துகின்ற உலக பெருமாற்றத்தில் நாங்களும் பங்கு கொண்டு உங்கள் திருவடிக்கு கீழிருந்து தொண்டு செய்ய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
முருகா, அனுதினமும், நடைபெறுகின்ற, அன்னதான தர்மப்பணி, ஓங்கார குடிலிலும், அனைத்து கிளை சங்கங்களிலும், தொடர்ந்து நடைபெறவும், மேலும் வளர்ச்சி அடையவும், பொருளாதாரம் தந்து, பாதுகாப்பு தந்து, வழிநடத்துங்கள் தாயே முருகா,
முருகா, அனுதினமும் நடைபெறுகின்ற அன்னதான தர்மப்பணி ஓங்கார குடிலிலும் அனைத்து கிளை சங்கங்களிலும் தொடர்ந்து நடைபெறவும், மென்மேலும் வளர்ச்சி அடையவும், பொருளாதாரம் தந்து, பாதுகாப்பு தந்து வழிநடத்துங்கள் தாயே முருகா.
அடியேன் எந்த வகையிலும், பாவியாகாதிருக்க, அருள் செய்யுங்கள் தாயே முருகா,
அடியேன் எந்த வகையிலும் பாவியாகாதிருக்க அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
கனவிலும், பிற உயிர்களுக்கு, தீங்கு நினையாத, எண்ணம் வேண்டும் தாயே முருகா,
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு நினையாத எண்ணம் வேண்டும் தாயே முருகா.
விஷ ஜந்துக்களாலும், துஷ்ட சக்திகளாலும், கயவர்களாலும், கண்திஷ்டிகளாலும் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களது குடும்பத்தார்களுக்கும் எந்த இடையூறும் வராமல் பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
விஷ ஜந்துக்களாலும், துஷ்ட சக்திகளாலும், கயவர்களாலும் கண்திஷ்டிகளாலும் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களது குடும்பத்தார்களுக்கும் எந்த இடையூறும் வராமல் பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
ஓர் அறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவ தயவோடு தொண்டு செய்வதற்கு தொண்டர்கள் அனைவருக்கும் உடல் பலமும் மனபலமும் பரிபக்குவமும் தாய்மை குணமும் தந்து அகமும் புறமும் சார்ந்திருந்து எங்களை எல்லாம் வழிநடத்துங்கள் தாயே முருகா.
ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவ தயவோடு தொண்டு செய்வதற்கு தொண்டர்கள் அனைவருக்கும் உடல் பலமும் மனபலமும் பரிபக்குவமும் தாய்மை குணமும் தந்து அகமும் புறமும் சார்ந்திருந்து எங்களை எல்லாம் வழிநடத்துங்கள் தாயே முருகா.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீஸ்வரா அபயம் தாயே.
அகத்தீஸ்வரா அபயம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
முருகா முருகா வருக வருக.
முருகா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா அரங்கா வருக வருக.
முருகா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
அரங்கா முருகா வருக வருக.
அரங்கா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 தேவரின் திருவடிக்கு
திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்திருந்த அருள் புரியவும் சித்தர் கணமெல்லாம் எனக்கு அருள் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்தேன் பக்குவ சிரனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஓனா ஜோதி நயனத்தோடு நடமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனை நற்றாற்றின் மேல் அருள்வராத அருள் புரியவும் மாவேகமாகவே தவறாத சிங்கமே வர வேண்டும் என்ற மாவுணம் குடிவாழும் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே மகான் மஸ்தான் சாஹிப் திருவடிகள் போற்றி. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோபான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதாலே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் குருவே சரணம். ஓம் குருவே நாதத்திலே சரணம்.
ஏழாம் மலை அரங்க பெருமானுக்கு, ஏழாம் மலை அரங்க பெருமானுக்கு, ஏழாம் மலை அரங்க பெருமானுக்கு.
ஹரஹர ஹரஹர.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாங்க, போயிட்டு வர்றாங்க.